ஒரு நண்பர் கேட்டார், குலதெய்வம் என்பது நமக்கு முக்கியமா, குலதெய்வ வழிபாட்டால் நமக்கு பலன் உண்டா அப்படின்னு கேட்குறாரு. நிச்சயமாக உண்டு. குலதெய்வம் அப்படின்னு சொல்வது மூத்த ஆத்மான்னு சொல்கிறது. நம்ம மூத்த ஆத்மா அப்படின்னா நம் முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்களில் மூத்தவர்கள் தான் வந்து குலதெய்வமாக நம்ம வழிபடுறோம். அவர்களுடைய சக்தி நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வழி நடத்த முடியும். அவங்க தான் மிகப்பெரிய குருன்னு சொல்லலாம். அதெல்லாம் மூத்த ஆத்மா அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த கடவுள் என்ன செய்யும் அப்படின்னா, மூத்த ஆத்மாவாக இருந்தாலும் நம்முடைய சன்னதியில் அனைவரையும் ஒவ்வொருவரையும் கண்காணித்து கொண்டே இருக்கும். அதனால் இது நமக்கு இந்த முன்னோர்களுடைய தடை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, காலப்போக்கில் வந்து சத்துரு சாபம், முன்னோர்கள் சாபம், கர்மதோஷம், பித்ரு தோஷம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து என்ன காரணம் அப்படின்னா, இந்த முன்னோர்களால் துர்மரணமாக ஏற்பட்டதுனால அந்த பாதிப்பு ஏற்படும்னு சொல்லுவாங்க குடும்பத்தில். இப்போ நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இந்த மாதிரி பித்ரு தோஷம் நடந்திருக்குங்க அவங்களுக்கு, இல்லை கர்மதோஷம் நடந்திருக்கு, இந்த மாதிரி ராமேஸ்வரம் போய் நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் உங்கள் குடும்பத்தில் வந்து வெளிச்சத்துக்கு ஏற்படும், இதெல்லாம் பண்ணிவிட்டு குலதெய்வத்து வழிபாடுக்கு விளக்கு போட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் செய்ய சொல்கிறாங்கன்னா, பித்ரு தோஷம், முன்னோர்கள் தோஷம், இது எல்லாமே நம்ம சொல்கிறோம். அந்த அடுக்கடுக்காக துர்மரணமாக ஏற்பட்டது இந்த மனசில், ஆன்மாவுடைய மனசில் வேதனைப்பட்டு உயிர் போனதுனால அந்த உயிரினுடைய எண்ணத்தாக்கத்தை நீக்குவதற்காக அவங்க அந்த முறையை செஞ்சு பரிகாரத்தை செஞ்சு ராமேஸ்வரம் போய் திரும்பி வந்து நம்ம குலதெய்வத்துக்கு விளக்கு போட்டு பூஜை பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அந்த கர்ம தோஷங்கள் பித்திரு தோஷங்கள் நீங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கிச்சு அப்படின்னா தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு ஒளிமயமான ஒரு வாழ்க்கை அமையும். அப்போ குலதெய்வம் என்ன செய்யும் நமக்கு அப்படின்னா, சில நாட்கள் ஆகி அவங்க வந்து ஆன்மா வந்து தெய்வமான ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க. அப்போ வரும்போது நம்ம அந்த குலதெய்வங்கிறது தான் நம்ம தெய்வம்னு சொல்கிறோம். அந்த தெய்வங்கள் நம்ம கூட வந்து பக்கத்துணையாக இருந்து நாம் செய்ய வேலைகள் அனைத்தும் தடை இல்லாமல் நம்ம சரிவர செஞ்சு கொடுக்கறதா குலதெய்வம். அதனால் ஒவ்வொருவருமே இந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்வது மிக மிக முக்கியம். அதே மாதிரி மாதத்தில் ஒரு முறை போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் குளிச்சுட்டு போகணும். அங்கே போய் ஏதாவது ஒரு அபிஷேகம் கொடுக்கலாம். இல்லை அபிஷேகம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னா ஒரு பழந்தங்காய் வாங்கி ஒரு நிமித்தியம் பண்ணால் கூட போதும். அந்த மாதிரி செஞ்சு ஒரு மாதத்தில் ஒரு முறை குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுவது மிக மிக அவசியம். மிக உச்சக்கட்டத்தை கொண்டு போய்விடும் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் நினைக்கும் காரியத்தை சாதித்து விடலாம். அதனால் எத்தனை உடைய நம்முடைய காரண கருத்து இருந்தாலும், நம்முடைய தோஷங்கள் இருந்தாலும், இல்லை ஜாதகத்திலேயே பாதிப்புன்னு சொல்லியிருந்தாலும் சரி, எத்தனை காரியங்கள் வந்து நடக்க முடியாமல் நமக்கு த தடையாகிட்டே இருந்தாலும் கூட இந்த குலதெய்வ வழிபாடு செய்யும்போது நம் மனசில் எல்லா விதமான தடைகளும் போயிடும். மன நிம்மதி கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும், அற்புதமான நிலை ஏற்படும். அப்போ இந்த பயிற்சி நம்ம மேற்கொள்ளும் போதும் நம் ஒவ்வொரு காரியத்தையும் படி எடுத்து வைக்கும்போது தடை இல்லாமல் வெற்றிகரமாக நாம் முடிப்போம். அவசியம் ஒவ்வொருவரும் இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுவது மிக மிக முக்கியம். தவறாமல் ஒவ்வொருவரும் இந்த குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. சிலர் கேட்பாங்க, ஏ எனக்கு குலதெய்வம்னா என்னன்னே தெரியாது, அது எங்கே இருக்குன்னே தெரியாது, நான் என்ன பண்ணட்டும்? நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். புத்து மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண் எடுத்துட்டு வந்து வச்சு குலதெய்வமாக நினச்சி வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணுங்க. இன்னும் ரொம்ப உங்களுக்கும் வாழ்க்கையில் தடையெல்லாம் நீங்கிடும். இதுதான் அந்த புத்து மண்ணுங்க தான் முன்னோருடைய மண்ணுன்னு சொல்கிறது. அதனால் நீங்கள் அவசியம் அதையும் செய்யுங்க. ஒவ்வொருவருக்கும் அந்த குறை நீங்கும். இதனால் கண் திருஷ்டி, செய்வனை, மந்திரம், தந்திரம், ஏவல், சூனியம், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நமக்குள்ளே அடங்கி கிடக்கும். அத்தனை விஷயங்களும் உடஞ்சிரும். நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஒருத்தர் நம்ம செய்வனையே பண்ணால் கூட இந்த குலதெய்வ வழிபாடு முறையாக இருந்தால் நம்மக்கிட்ட நெருங்காது. அதே மாதிரி இந்த கிரியா யோகம் எடுக்கும்போது குலதெய்வ வழிபாடு சப்போர்ட் இருந்து அப்படின்னா சீக்கிரமாக பயிற்சியில் ஆழமாக போகலாம், பேரானந்தமாக வாழலாம், அற்புதமாக வாழலாம். அவசியம் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறந்தது. அவசியம் செய்து பாருங்கள், உங்களுக்கே இது புரியும். நன்றி, வணக்கம்.